எங்களை அப்படியாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால எங்களுடைய இருதயங்களை, எங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தும். உம்முடைய வார்த்தைகளின்படி எங்களுக்கு ஆண்டவரே தகப்பனே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்புங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம். எல்லாரும் வேதத்தை திறந்து வாசிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனம்.
நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன்.
நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன்,
அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையா இருக்கும்.
அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையா இருக்கும்.
நான் அவர்களை நிலைப்படுத்தி
நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி
அவர்களை வர்த்திக்க அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த
அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன்.
என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன்.
கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒரு உடன்படிக்கை வைக்கிறேன், ஒரு சமாதான உடன்படிக்கை. சொல்லுங்க, சமாதான உடன்படிக்கை. ஆமென், அல்லேலூயா. சண்டை போடுற உடன்படிக்கை இல்ல, சமாதான உடன்படிக்கையை நான் வைக்கிறேன். என்ன உடன்படிக்கை அப்படின்னா, அது அந்த உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையா இருக்கும், மாறாததா இருக்கும். எப்படிப்பட்டதான காரியமா இருக்கும்னா, நான் அவர்களை என்ன பண்ண போறேன், நிலைப்படுத்த போகிறேன். ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி அவர்களை ஆசீர்வதிக்க போகிறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர்களை நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன், வர்த்திக்க பண்ண போகிறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர்களை நிலைப்படுத்துவதோடு மாத்திரமல்ல, அவர்களை பெருக பண்ணுவதோடு மாத்திரமல்ல, என்னுடைய பரிசுத்த ஸ்தலத்தை அவர்கள் நடுவில் என்னென்னைக்கு ஸ்தாபிப்பேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் அவர்களுடைய தெய்வமாக இருப்பேன், அவர்கள் என்னுடைய ஜனமாக இருப்பார்கள், பரிசுத்த சந்ததியாக பரிசுத்த ஜனமாக எப்பொழுதும் வாழ்வார்கள். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை நம்புகிற நம்முடைய வாழ்க்கையில மூன்று காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஒன்று என்ன செய்ய போகிறார்னா, நம்மை நிலைப்படுத்த போகிறார், நம்மை வர்த்திக்க பண்ண போகிறார். மூன்றாவது, நம்மை பரிசுத்த சந்ததியாக எப்பொழுதும் மாற்றி அவருக்காக பயன்படுத்த போகிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் என்னோடு கூட திருப்புங்கள். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் அதனுடைய 40வது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 11 அதனுடைய 40வது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக, ஆமென், இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்கள் நம்பினால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. நீங்கள் நம்பினால் தேவனுடைய கிரியைகளை பார்ப்பீங்க. நீங்கள் நம்பினால் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்கிறதான மகத்துவமான காரியங்களை பார்ப்பீர்கள். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதவசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிற எந்த சூழ்நிலையில இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரியமான ஒரு குடும்பம், பிரியமான ஒரு நண்பன், பிரியமான ஒரு சகோதரன் இறந்து விட்டான். லாசருவ ஆண்டவர் சொல்ற 4 நாட்களுக்கு பின்பாக அவர் தெரிந்த வேண்டுமென்றே தாமதமாகி அந்த இடத்துல வரும் பொழுது, ஆமென், இந்த மார்த்தாள் தூரத்திலிருந்து ஓடி வந்து பார்த்து, ஆண்டவரே நீர் இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். கான்வர்சேஷன் போகுது. ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்ப மரிச்சாலும் இப்ப விசுவாசித்தாலும் அவன் பிழைப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால இந்த மார்த்தாக்கு விளங்கல பாருங்க. அநேகருடைய கண்களை பார்வடைய பண்ணதை இந்த மார்த்தாள் பார்த்திருக்கிறாள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அநேகரை சுகப்படுத்துகிறத, குஷ்டரோகிகள் சுகப்படுத்துகிறத இந்த மார்த்தாள் பார்த்திருக்கிறாள். அநேகருடைய பலவீனங்கள் மாறுகிறதை இந்த மார்த்தாள் பார்த்திருக்கிறார். ஆனா விசுவாசம் இல்ல. இவன் என்ன சொல்றா அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிற பொழுது, ஆமென், என்ன ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுகிற காரியங்கள் என்ன அப்படின்னா, இந்த மார்த்தாள் சொல்லுகிறாள், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்னென்னைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று 26வது வசனத்தில் ஆண்டவர் கேட்கும் போது மார்த்தாள் சொல்லுகிற காரியம், அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா இவளுக்கு தெரியாது லாசருவை ஆண்டவர் உயிரோட எழுப்ப போகிறார் என்பதை. ஆமென், இவள் விசுவாசிக்கவும் இல்லை. இந்த மார்த்தாள் விசுவாசிச்சாளா? விசுவாசிக்கல. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. விசுவாசிக்கல. ஆனால் ஆமென், அந்த அறிக்கை எடுக்கிறா, விசுவாசிக்கிறா. ஏன்னா ஆம்னு சொல்றா, நான் நம்புறப்பா அப்படின்னு. நல்லா நல்லா கவனிங்க. அநேக நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம நம்புவோம், ஆனால் அதுல கிரியை இல்லாதபடி இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்புறோம், இயேசுவை நம்புறோம். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழும்பினார், ஆமென், அவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பேசுகிறோம், அறிக்கை செய்கிறோம். ஆனால் கிரியையில் இல்லை, கிரியை இல்லை. இயேசு உயிரோட இருக்கிறார் அப்படின்னு நம்புற பிள்ளைங்க சோர்ந்து போய் கிடப்பாங்களா? கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பயந்து நடுங்கி கொண்டிருப்பாருங்களா? எதிர்காலத்தை குறித்துதான பயத்துல இருப்பாங்களா? இயேசு என்னோடு இருக்கிறார், அவர் ஜீவன் உள்ளவரா என் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தா தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண கத்துக்குவோம். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. வேதவசனம் தெளிவா சொல்லி, இந்த உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் என்னில் இருக்கிற இயேசு பெரியவர்.
நம்புனா அந்த நம்பிக்கையை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிறவரா இருக்கிறார். அந்த நம்பிக்கையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெருக்கி ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் நீங்க வாசித்து பார்க்கும்போது அங்கே ஒரு காரியம் நடக்குது. ஆமென். அங்கே ஒரு அசுத்த ஆவி பிடித்ததான ஒரு மகன், ஆமென், அவனை ஒரு தகப்பன் கூட்டி வரான். சீஷர்களிடத்துல கொண்டு போகும்போது அவர்களால் அதை துரத்த முடியாமல் போய்விட்டது. அப்போ அத மகன் வந்து அந்த தகப்பன் வந்து ஆமென் அந்த வேதனையோடு திரும்ப யாரிடத்துல கூட்டு வர்றாருன்னா இயேசுவின் இடத்துல கூட்டிட்டு வந்து உம்முடைய சீஷர்களால இந்த அசுத்த ஆவியை துரத்த முடியாம போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவர் அங்க சொல்லுகிறத பார்க்கணும். அவருக்கு என்ன அப்படின்னா, என் பிள்ளை இன்றைக்கு அந்த அசுத்த ஆவிலிருந்து ஒரு விடுதலை பெற வேண்டும். கையை உயர்த்தி ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சீஷர்களாலே முடியல, குருவினால எப்படி முடியும்னு அந்த தகப்பன் பிள்ளையை இழுத்துட்டு போல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாள் ஜெபம் பண்ணி பார்ப்போம், 2 நாள் ஜெபம் பண்ணி பார்ப்போம், கர்த்தர் ஆமென் அந்த காரியத்துக்கு உதவி செய்யலைன்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம ஜெபம் பண்றதே நிறுத்திடுறோம். அநேக நேரங்கள்ல நம்ம ஜெபிக்கிறத என்ன பண்றோம், ஏன்னா சோர்வு வந்துருது, நடக்காது நாமே தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபத்துல உறுதியாயிரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம போராடி கொண்டே இருக்கணும், ஜெபிக்கணும், ஜெபித்து கொண்டே இருக்கணும். நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல 9வது அதிகாரம் 23வது வசனத்துல கர்த்தர் அந்த தகப்பனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார் வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, விசுவாசிக்க கூடுமானால்
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. எப்படியா சொல்ல விரும்புறேன், நீங்க இயேசுவை விசுவாசித்தீங்கன்னா எல்லாமே கூடி வரும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இயேசுவை நம்பி பாத்தீங்கன்னா நடக்க முடியாதது கூடி வரும். நீங்க ஆமென் எதிர்பார்க்காத காரியமும் கர்த்தரால கூடி வரும். கையை உயர்த்தி ஆமென். அல்லேலூயா. அப்ப விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், அவனால எல்லாம் செய்ய முடியும்னு அர்த்தம். எல்லாம் செய்ய முடியும். கையை உயர்த்தி ஆமென். பலவீனத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். பிசாசின் போராட்டங்களிலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சத்ருவின் தந்திரங்களிலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு ஆயுதம், விசுவாசம் என்கிற ஆயுதம். ஆமென், அல்லேலூயா. இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த விசுவாசம் என்கிற ஆயுதத்தை தூக்கி ஆமென் நாம முடங்கி கிடக்க கூடாது. சத்ருவின் கிரியைகளை விரட்டி அடிக்கணும். கையை உயர்த்தி ஆமென், அல்லேலூயா. இதை அறிந்ததினாலதான் இயேசு என்கிற தெய்வம், நீங்க பாத்தீங்கன்னா பிசாசுகள் தேவனாகிய கிறிஸ்து என்று இயேசுவை அறிந்திருந்தபடியினால் அவைகள் பேசுவதற்கு இயேசு அனுமதிக்கவில்லை, அவைகளை அதட்டினார் என்று எழுதப்பட்டிருக்குது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா.
எல்லாத்தையும் போய் சொல்றாரு. போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கட்டளை கொடுக்கணும், பயப்பற்றக்கூடாது. சொல்லுங்க பார்க்கலாம். கட்டளை கொடுக்கணும். ஒரு இடத்துல நீங்க போகும்போது பிசாசு ஆடுதா, பிசாசு கிரியை செய்யுதா, நீங்க தகுதி உள்ளவளா இல்லை, நீங்க மாறும்போது நீங்களும் அவன் அந்த பிசாசுனுக்கு கூட என்ன சொந்தக்காரனா போகக்கூடாது. பரிசுத்தவான் அந்த இடத்துல நின்று எப்படி இருக்கணும், பயப்படாதீங்க, இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க. பிசாசை பார்த்து ஓடுங்கள்னு கர்த்தருடைய வசனம் சொல்லல. பிசாசானவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. நான் ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்ப விசுவாசம் இல்லாம அவன் அடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டே இருக்கிறீங்களோ, நீங்க குனிய குனிய அவன் கொட்டிட்டே தான் இருப்பான். எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குது? நீங்க பயப்பட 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 உங்களை அவன் என்ன பண்ணுவான், பயத்துல திகில்லையும் நடக்க வச்சுட்டே இருப்பான். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்களை பயமுறுத்தி பார்க்கறது அவனுடைய வேலை. 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுங்க. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், ஏனெனில் உங்களுடைய எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுத்தி திரிகிறான். கையை உயர்த்தி ஆமென். கர்ச்சிக்கிற சிங்கம் போல, சிங்கம் கிடையாது. நல்லா கவனிச்சுங்க. பைபிள்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை இருக்குதுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவா எழுதப்பட்டு கர்ச்சிக்கிற சிங்கம் போல அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சிங்கம் போலன்னு எழுதப்பட்டிருக்கு. சிங்கம் கிடையாது, கர்ச்சிக்கிற சிங்கம் கிடையாது. அவனால கடிக்க முடியாது, அவனால நம்மை விழுங்க முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆமென், அல்லேலூயா. அவன் பயமுறுத்துகிறானே தவிர, நம்மை எதிர்கொள்ள அவனால முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. என்ன, விசுவாசிக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? பிசாசுகளை துரத்துவீங்க. வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரத்துக்கு நேரா திருப்புங்க. கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறதான காரியங்களை நம்ம கொஞ்சம் கற்றுக்கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து வாசிங்க. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். நல்ல கவனிங்க, பாஸ்டர்ஸால நடக்கிற அடையாளம்னு எழுதப்படல, சுவிசேஷர்களால நடக்கிற அடையாளம்னு செப்பரேட் பண்ணல, அப்போஸ்தலர்களால் நடக்கிற அடையாளம்னு சொல்லி அங்க எழுதப்படல, தீர்க்கதரிசிகளால நடக்கிற அடையாளம்னு எழுதப்படல. யாரால நடக்கிற அடையாளம்? யார் ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்களோ, இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களால நடக்கிற அடையாளம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களாலும் என்னாலையும் அந்த விசுவாசத்தின் மூலமாக இந்த காரியங்களை இயேசுவின் நாமத்தினால செய்ய முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, விசுவாசிக்கிறால நடக்கிற அடையாளம் என்னெல்லாம் பாருங்க. இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள். நல்ல கவனிங்க, வியாதியஸ்தர்கள் மேல கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் கையை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பலவீனத்தோட இருக்கிற பிள்ளைகள் மேல கைகளை வச்சு ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அநேக நேரத்துல நாம நினைக்கிற என்ன அப்படின்னா, அவங்களுடைய வியாதி நமக்கு வந்துருமோ? இல்ல, நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுடைய கையில ஒரு பெரிய பவர் வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கிறார். எந்த நோயும் தொற்றுவதில்லை. கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. யாரையும் அருவருக்காதீர்கள், யாரையும் வந்து நீங்க வெறுக்காதீங்க. இயேசுவின் நாமத்தினால நான் சொல்றேன், கைகளை வச்சு ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. நீங்க கையை வச்சு ஜெபம் பண்றீங்க, அவங்களுடைய விசுவாசம் சேரும் போது அற்புதம் நடக்கும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அல்லேலூயா. இப்ப மறுபடியும் நம்ம போக போறோம். என்ன வாசிங்க? அதே மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. மார்க் 9:24 வாசிங்க.
உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே,
உடனே பிள்ளையின் தகப்பன், ஆண்டவர் கேட்கிறாரு, விசுவாசிக்கிறாயப்பா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்ல உடனே அவர் தகப்பன் சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே,
என் அவிசுவாசம் நீங்கும்படி
ஆனாலும் ஏதோ ஒரு ஓரத்துல இது நடக்குமா நடக்காதா இந்த சந்தேகம் என்னல இருக்குது, அதை நீங்கும்படி செய்யும்.
என்று கண்ணீரோடு சத்தமாக
கண்ணீரோட சத்தமா சொன்ன கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. என் வாழ்க்கையில இது நடக்குமா? இந்த காரியம் எல்லாம் நடக்குமா? என் பிள்ளையோட வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா? என் பேர பிள்ளையோட வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா? ஒருவேளை நடக்கும், என் தேவனாகிய கர்த்தரை நடத்தி காட்டினவர் தான் நிறைய காரியங்களை நான் ருசி பார்த்திருக்கிறேன், ஆனாலும் இதுல ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு உங்களுடைய உள்ளத்துல நீங்க நினைப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசத்தை எடுத்து போட்டு விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க ஆண்டவரே. ஆமென், அல்லேலூயா. இந்த ஜெபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த வார்த்தை ரொம்ப என்னை தொட்டது. அநேக நேரங்கள்ல நாம ஒன்றை கண்ணு போட்டு தான் பார்க்கிறோம், நடக்குமா நடக்காதா, கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா. இந்த அரை மனசோட இருக்காதீங்க, ஒரே மனது. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. லூக்கா 1:37 விதமாய் சொல்லுறது, என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒண்ணுமே கிடையாது. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் மாற்றக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. யோபு 42:2 சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது அறிந்திருக்கிறேன். என்ன என்ன அப்படின்னா நமக்கு தெரிய வேண்டிய காரியம், அவர் எல்லாத்தையும் செய்கிறவர். என்னுடைய அவிசுவாசத்தை இந்த வேளை விட்டுட்டு விசுவாசத்துல வளர்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நடந்த காரியம் என்ன வாசிங்க தொடர்ந்து. சங்கீதம் மார்க்கு 9:24 வாசிங்க திரும்ப. உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன் சொன்ன மாத்திரத்துல என்ன நடந்துச்சு? இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று. கவனிங்க, நல்ல என்று என்ன சொன்னாரு? பாசமாலாம் பேசாதீங்க பிசாசுட்ட. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். லேலூயா. பேரு கெஞ்சி கேட்கிறேன், சத்ருவனிடத்துல கட்டளையிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீ இன்னைக்கு போ, நாளைக்கு வா, அந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. கர்த்தர் ஒரு தடவை விடுதலை ஆக்கிட்டார்னா மெய்யான விடுதலை. ஆமென். இயேசுவின் நாமத்தினால் சொல்றேன். யோவான் 8:32 விதமா சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆனீர்கள். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சத்துருவானவன் போயிட்டானா அந்த சொல்ற பாருங்க, நல்ல தெளிவா கட்டளை கொடுக்கிறாரு, போ, இனி வராத, இவனுக்குள்ள நீ வரக்கூடாது, இயேசுவின் நாமத்தை நான் கட்டளை இடுகிறேன், நான் கட்டளை இடுகிறேன்னு இயேசு சொல்லி என்ன பண்றாரு? அதட்டினார். சொல்லுங்க, அதட்டினார். நாம என்ன பண்றோம்னா சொந்த மனைவி அதட்டுவோம், பிள்ளைகளை அதட்டுவோம், அவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான உறவுகளை என்ன பண்ணுவோம்? அதட்டிட்டு இருக்கோம். நீ அதை செய், இதை செய், இதை பண்ண மாட்டேங்கிற, இதை பண்ண மாட்டேங்கிற. என்ன பண்றோம்? மனிதர்கள் நமக்கு உறவாக கொடுத்த மனிதர்களை அதட்டுவதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. சத்துருனுடைய கிரியைகளை அதட்டும்படியாக கர்த்தர் உங்களை என்னையும் தெரிந்தெடுத்த. நம்புறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். லேலூயா, லேலூயா. நான் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பேன். நான் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பேன். ஆமென். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க நான் விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில நாம் சோர்ந்து போகிறதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறாம இருக்கிறதுனாலதான். நம்பிக்கையோடு இருக்கிறோம். வேதவசனம் சொல்லுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்புறது வரும் பொழுதோ ஜீவ. அப்ப இந்த நெடுங்கால காத்திருக்கிறதுக்கு நிச்சயமாய் கர்த்தர் முடிவை உண்டு பண்ணுவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆண்டவர் போறாரு, மார்த்தாள் தாண்டி மரியாள்கிட்ட போறாரு. மரியாள் வந்து சொல்றாங்க, அதே தான், நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா ஆமே நான் வந்து என் சகோதரன் செத்துருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு பாருங்க, ஏசுசாமி சொல்றாரு, அந்த கல்லை அகற்றுங்கன்னு சொல்றாரு. சொல்லுங்க, ஏசு என்ன சொல்றாரு? அப்போ உடனே மார்த்தாள் ஃப்ரெண்ட்ல வந்தாச்சு. என்ன சொல்றாங்க அந்த மார்த்தாள்? என்ன சொல்றாங்க? 4 நாள் ஆச்சே, நாற்றம் எடுக்குமே. நம்பிக்கை இல்லை பாருங்க, நம்பிக்கை இல்லை. நம்முடைய வாழ்க்கையில எப்ப நாம முழுமையா நம்புறோமோ அப்பந்தான் நமக்கு அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் சொல்லுகிறத மாத்திரம் சொல்றேன், எப்போ நீங்க முழுமையா நம்புறீங்களோ அப்போ முழுமையான அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. உண்மையில தேவனுடைய சமூகத்துல சொல்றேன், உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கும்போது அந்த நம்பிக்கை உங்களை வீண் போக விடுவதே கிடையாது. ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய பிள்ளைங்க வெட்கப்பட விட மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். நான் நம்புறேன், இங்க இருக்கிற நம்ம நிமித்தமாக அநேகர் மறுபடியுமாக தேவனை ஏற்றுக்கொள்ள போறாங்க. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அநேகர் சுகமடைய போறாங்க, அநேகர் உயிர் பெறவும் போறாங்க. ஆமென். அநேகர் எழுந்து நடக்க போறாங்க, அநேகர் பார்வையடைய போறாங்க, அநேகர் காதுகள் கேட்கப்பட போகிறது, அநேகருடைய பயங்கள் மாறுவதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்த போகிறார். ஆமென். அநேகருடைய ஆறுதலுக்கு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை வைக்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நீ விசுவாசித்த தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. இப்ப இன்னைக்கு நாம நாற்றம் எடுக்கும் எல்லாம் நம்ம தேவனை குறித்து அறிந்திருந்தோம். நாம் இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னு அறிந்திருந்தோம்னா இதெல்லாம் பேச மாட்டோம். அவர்கிட்ட போய் அவருக்கு புத்தி புகட்டுறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸுமே. இப்ப நான் சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சருக்கு போய் ஒரு பிள்ளை பாடம் எடுத்துச்சுன்னா அந்த பிள்ளைய என்ன பண்ணுவாங்க? யாராவது அங்கீகரிப்பாங்களா? இல்ல சார், இது நீங்க பட்டின தப்பு அப்படின்னா அந்த வாத்தியார் ஒத்துக்கவே மாட்டார். அது உண்மையா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆமென், அல்லேலூயா. இப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா, குருவுக்கு போய் பாடம் எடுத்துட்டு இருப்போம். இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்க கூடாது, என் வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்க கூடாது, இந்தந்த காரியத்தை நீங்க எனக்கு செஞ்சிருக்கணும், நீங்க இப்படிலாம் செஞ்சுட்டு என் வாழ்க்கையில இப்படி என்ன விட்டுட்டீங்களே. ஆண்டவர்ட்ட அப்படி பேசக்கூடாது. ஆர்கியூ பண்ணாதீங்க. கர்த்தரிடத்துல ஆர்கியூ பண்ணாதீங்க. கர்த்தரிடத்துல பிரியமா கேளுங்க. யோவான் 14:14 படி வசனம் சொல்லுது, என் நாமத்தினால நீங்கள் எவைகளை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். எதை கேட்டாலும் அதை செய்வேங்கிறாரு. எதை கேட்டாலும் செய்வேங்கிறாரு. நம்பிக்கையை வாங்க, இயேசுவின் மேல நம்புங்க, இயேசுவை நம்புங்க. இயேசு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசு ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த ரெண்டு சகோதரிகள், இந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சகோதரன்.
இந்த குடும்பம், இந்த 3 பேர் இருந்தாங்க. சகோதரன் போயிட்டான், வருத்தத்துல இருக்கிறாங்க. கர்த்தர் வராரு. அந்த வருத்தத்திலே அவங்கள ஆண்டவர் வைக்கல, திறக்க சொல்றாரு. அந்த கல்லை புரட்டுறாங்க. சொல்றாரு ஆண்டவர், லாசருவே வெளியே வா அப்படின்னு. நான் நம்புறேன். அப்ப அந்த ஆவி எங்க இருந்திருக்குன்னா கூப்பிடுற தொலைவுல தான் இருந்திருக்கு. ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போயிட்டு எப்படி அந்த திரைச்சீலை எல்லாம் வச்சு அந்த இதெல்லாம் மூடி இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த மம்மி இது மாதிரி போடுவாங்க, முகம் எல்லாம் சுத்தி. அவன் அப்படியே வந்து நிக்கிறான் பாருங்க. எல்லாருக்கும் ஏதோ ஆவியோன்னு சொல்லி பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாச்சுன்னா மரித்த அதே லாசரு, ஆமேன், அந்த சகோதரர்களுக்கு முன்பாக உயிரோட இருக்கிறான். ஆமேன், அல்லேலூயா. மரித்த அந்த லாசருவை அந்த சகோதரிகள் மட்டும் பார்க்கல, அங்க இருக்கிறதான எல்லா ஜனங்களும் பார்த்தாங்க. ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. இதுல ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அழகா வசனம் சொல்லுது. யோவான் எழுத சுவிசேஷத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா 11வது அதிகாரத்தை திருப்புங்க. அதுல இந்த பைபிள்லே ஒரு குட்டி வசனம்னு சொல்றாங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 35வது வசனம் பாருங்க. இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு, அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது பாருங்க. பாருங்க 33வது வசனம் பாருங்க. அவள் அழுகிறது, யாரு? மரியாள் அழுகிறத பார்த்து, அவளோட கூட வந்த யூதர்கள் அழுகிறத பார்த்து இயேசு ஆவில கலங்கி துயரம் அடைந்து அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். வந்து பாரும் என்று சொன்னாங்க. இயேசு கண்ணீர் விட்டார். ஒரு தெய்வம் உங்களுக்காக எனக்காக அழுகிறாரா? வேற எந்த தெய்வத்தையாவது நம்ம சொல்ல முடியுமா? உங்களுக்காக எனக்காக அழுகிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசு. உங்களுக்காக எனக்காக வருத்தப்படுகிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசு. உங்களுக்காக எனக்காக பாரப்படுகிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் இயேசு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. வேற யாரும் அப்படிப்பட்ட பாரத்தை கொண்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இயேசு நமக்காக பாரப்படுகிறார். அவங்க அழுறதை பார்த்து, யூதர்கள் அழுறதை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார். கண்ணீர் வடிக்கிற தேவன், மனதுருக்கம் உள்ள தேவன். உண்மையில நான் சொல்லுவேன், நான் அழுதா இயேசு அழுவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நான் உடஞ்சா இயேசு உடஞ்சிருவாரு. நான் கலங்கினா அவர் கலங்குவார். அந்த விசுவாசத்துல நீங்க வளரணும். என் அப்பா எனக்காக கண்ணீர் வடிக்கும்படி என்னோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்ல. அவர் கண்ணீர் கூட சேர்ந்து வடிக்கிறவர் மாத்திரமல்ல, கண்ணீரை துடைக்கிறவர். சொல்லுங்க ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாரும் போல நம்ம போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு நம்ம திரும்பி வந்துருவோம், அப்படி இல்லை. இயேசு மரித்த லாசருவை திரும்ப கையில கொடுத்தார். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆறுதல் படுத்திட்டு போயிடலங்க, சந்தோஷப்படுத்துகிற தேவன். விசுவாசித்தா, இன்றைக்கு நீங்க விசுவாசித்தா சொல்றார் ஆண்டவர், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து, எல்லாரும் ஆண்டவரை பார்த்து நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும். நான் நம்புகிறது உமால வரும்னு நான் அறிந்திருக்கிறேன். ஆனா அடிக்கடி இந்த தேவையில்லாத சிந்தனை, நடக்குமா நடக்காதா, இந்த சந்தேகம் எனக்கு இருக்குதுப்பா. இயேசுவின் நாமத்தினால அந்த சீய சிந்தனைகளை இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் இப்பொழுது பிடுங்கி எறிகிறப்பா. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால் அந்த தீய சிந்தனைகளை நான் தூக்கி எறிகிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில விசுவாசம் பெருகுவதாக. அது எப்பேற்பட்ட நோயா இருக்கட்டும், அது கேன்சர் வியாதியா இருக்கட்டும், ஆமேனப்பா மரண படுக்கையா இருக்கட்டும், ஆமேனப்பா முடியாத காரியங்களா இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தில இப்பொழுது விசுவாசிக்கிற பொழுது இதோ தகப்பனே இப்பொழுதே ஆமேனுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினால் அது நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா மரண படுக்கைகளை மாற்றுகிற தேவன் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஆண்டவரே தகப்பனே பய ஆவிகள் விலகட்டும், பிரச்சனைகள் போராட்டங்கள் முடிவுக்கு வரட்டும். என் வாழ்க்கை எப்படியா இருக்குமோ, என் வாழ்க்கையில இப்படி ஆயிடுமோ, இப்படி நடந்துருமோ, என் மரணம் இப்படி ஆயிடுமோ, இல்ல, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஏன்னா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். நடக்குமா நடக்க மாட்டா, நடக்குமா நடக்காதான்னு யோசிக்க மாட்டான். என் கர்த்தர் அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிகிறேன் ஆண்டவரே. இப்ப நான் அதை புரிந்து கொண்டேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எந்தெந்த காரியங்களை இன்னைக்கு வேணுமோ இதை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒரே ஒரு நிமிஷம் இந்த காரியங்களை நான் விசுவாசித்து கேட்கிறேன். இந்த காரியங்கள் எனக்கு வேணும் ஆண்டவரே, நான் விசுவாசத்தோடு கேட்கிறேன். தேவநாம மகிமைக்காக எனக்கு இந்த காரியத்தை செய்யும் என்று சொல்லி கேளுங்க. இந்த நேரத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அது எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, விட முடியாத காரியங்களா இருக்கட்டும், குடும்பத்துல காணப்படுகிற போராட்டங்களா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், கர்த்தர் சொல்லுகிறார், ஆமென், நான் தலையிட்டால் அதை மாற்றுவதற்கு நான் உண்மை உள்ளவர். நீ என்னை விசுவாசித்தால் போதும், நீ மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ நம்பினால், ஆமென், அந்த நம்புகிற அந்த நம்பிக்கை வீண் போவது இல்லை. நான் உன்னை தலைகுனிய விட மாட்டேன். ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. நான் விசுவாசத்தோடு இந்த காரியத்தை கேட்கிறேன், நான் முழு நம்பிக்கையா கேட்கிறேன், சந்தேகம் இல்லாம கேட்கிறேன். நான் அடுத்த வாரம் இதுல நான் சாட்சி சொல்லணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
மனதிற்குள்ள ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், இந்த என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த வேளை விசுவாசத்துல நீங்க ஜெபிப்பீங்கன்னா கர்த்தர் அதை பலிக்க பண்ண போகிறார். அதை நீங்க செயல்படுத்துவதை கர்த்தர் செயல்படுத்துவதை நீங்க பார்க்க போறீங்க. ஆமா, செயல்படுத்துவதை கர்த்தர், ஆமென், கர்த்தர் செயல்படுத்துறதை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறத ஆமென் நீங்க பார்க்க போறீங்க. ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் விடுதலை, விசுவாசித்தால் சுகம், விசுவாசித்தால் ஆமென் எல்லாம் ஆமென் உயர்வு, விசுவாசித்தால் ஆமென் மரண படுக்கை மாறும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை வெளிப்படும். நன்றி ஆண்டவரே. இந்த வேளை தகப்பன் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்றேன். கர்த்தருடைய நாமத்தினால விசுவாசத்தை சொல்லுகிறேன். ஆண்டவரே தகப்பனே, ஒவ்வொரு விசுவாசத்துல நிலைத்திருந்து ஆண்டவரே தகப்பனே அவிசுவாசம் நீங்கி விசுவாசத்துல பெருகி கர்த்தருக்காக வாழும்படி கர்த்தர் கிருபை தாரும். ஏதோ ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தும். அப்படியாய் நீ உதவி செய்றக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.